ஓம் வாராகி அன்னையை போற்றி. வாராகி அன்னையின் அருளோடு இந்த பதிவை நான் தொடர்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்ம கையில் எப்பொழுதுமே பணம் புரளக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பரிகாரம் எளிமையான முறையில் போட்டிருக்கேங்க. அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பின்பற்றி உங்கள் லைஃப்பில் எல்லா தடைகளையும் நீக்கி பண தட்டுப்பாடு நீங்கி செல்வ செழிப்போடு வாழணும். எப்பொழுதுமே எந்த ஒரு பூஜை பரிகாரம் நம்ம செஞ்சாலும் அதை ஒரு நாள் ரெண்டு நாள் நிறுத்திடக்கூடாது. எல்லா ஒரு பூஜையிலையுமே ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் நம்ம அதை செய்யும் பொழுது அப்போ தான் அதோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் பண தேவை இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாது. நம்ம எதிர்காலத்திற்கான பணத்தை சேமித்தா கூட அடுத்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அது கீழே ஏதாவது ஒரு வகையில் செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான தாந்திரிகத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க பண வரவு ஏற்படணும் அப்படின்னு அவங்களுமே இறைவனின் அருளோட இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சால் நல்ல ஒரு வளத்தை நம்ம செல்வ வளத்தை நம்ம பெறலாம். இதுக்கு தேவையானது வெற்றிலை எடுத்துக்கணும். ஒரு நல்ல புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் தொடங்குங்க. புதன்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். புதன்கிழமையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்துக்கோங்க. வளர்பிறை தேய்பிறை அந்த நாள்லாம் கணக்கில்லை. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். 5 வெற்றிலை நல்ல வெற்றிலையாக எடுத்துக்கணும். கிழியாத வெத்தலையாக, புள்ளி புள்ளி இல்லாமல் நல்ல வெத்தலையாக எடுத்துக்கோங்க. அதில் கீழ் நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கணும். அதை கவனித்து நீங்கள் வாங்கிக்கோங்க. புதன்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 1லேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். உங்களோட பூஜை அறையை சுத்தம் பண்ணி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்தவாறு நீங்கள் உட்காந்துக்கோங்க. அந்த 5 இலையும் எடுத்துக்கிட்டு அதில் நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த இலைகள் முழுவதும் பரவலாக தடவணும். அதுக்கப்புறம் அந்த 5 வெற்றிலையும் ஒன்றன் மீது ஒன்றாக வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துணி, ஒரு பட்டு துணி, சின்ன துணியாக சுத்தமான துணியாக நீங்கள் எடுத்துக்கணும். அந்த பட்டு துணியில் 5 வெற்றிலைகளையும் ஒன்றன் மீது ஒன்றாக வச்சுக்கோங்க. இந்த இலைகள் முழுவதும் மறைக்குமாறு 4 புறமும் நீங்கள் மூடிக்கணும். இந்த பட்டு துணியில் இந்த 5 வெற்றிலைகளை வச்சு ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு 4 புறம் வச்சு மூடிக்கணும், மறைச்சிக்கோங்க. இதை ஒரு சிகப்பு நிற நூல் கொண்டு இந்த வெற்றிலை முடித்திருக்கும் பட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடிப்பை நீங்கள் கட்டிக்கணும். சிகப்பு நிற நூல் தான் பயன்படுத்தணும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற நூலை அதை கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெற்றிலைகள் அடுக்கிய பட்டு துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிச்சு அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் வைக்கிற பீரோ இல்லைனாக்கா தொழில் இருக்கக்கூடிய இடத்துல, வியாபாரம் நடைபெற இடத்துல எல்லாம் பணப்பெட்டி இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வச்சுக்கலாம். வெற்றிலை வந்து மகாலட்சுமியோட அம்சம். இந்த வெற்றிலையை ஏற்படுத்தி நம்ம செய்யக்கூடிய தாந்திரீக பரிகாரம் நம்ம வீட்டில் எப்பொழுதும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் தடுக்குங்க. நம்ம கையில் எப்பொழுதுமே பணம் புரண்டுக்கிட்டு தான் இருக்கும். நம்ம தொழிலில், வியாபாரத்தில் ஜனவசியம், மக்கள் வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த தாந்திரிகம் தான் இந்த முறை. இதனால் நமக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக கிடைப்பாங்க. இதனால் நம்மளுடைய பொருளாதாரம் நல்ல உயர்வடையுங்க. வாரந்தோறும் இந்த புதன்கிழமையில இந்த வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, வெற்றிலை முடித்து அதை மட்டும் பழைய வெற்றிலை எடுத்துட்டு திருப்பி அதே துணியில் அதே மாதிரி 5 வெற்றிலை நெய் தடவி ஒன்றின் மீது ஒன்று அடுக்கி அந்த பட்டு துணியில் வச்சு சிகப்பு நிற நூலால் கட்டிக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதை வந்து வாரம் வாரம் புதன்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டில், உங்களோட தொழில் ஸ்தாபனத்தில் பணம் புழக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம தொழிலில் வந்து நம்ம தொழில் பண்ணுறோம், மக்கள் வராங்க, ஜனவசியம் ஏற்படுது, நமக்கு வருமானம் ஏற்படுது. வீட்டில் எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏதாவது ஒரு முறையில், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம், நம்ம சேமித்து கொண்டு வரக்கூடிய பணம் வீண் விரயம் ஆகாது. மேலும் மேலும் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அதாவது சேமிக்கணுங்கிற எண்ணத்தை நமக்கு உண்டு பண்ணும். நமக்கு ஒரு 10 ரூபா வந்தாலும் அதுலேருந்து ஒரு ரூபாயை எடுத்து நம்ம சேமிப்பில் போடுற மாதிரி ஒரு எண்ணத்தை நமக்கு உண்டு பண்ணும். நம்ம மனசில் நமக்கு சேமிக்கணும் சேமிக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். நான் அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தாந்திரிக முறையெல்லாம் நம்ம பின்பற்றும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலாம். அதனால் வாரம் வாரம் நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த மகாலட்சுமி வழிபாடு, இந்த ஒரு வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்க. நீங்கள் இந்த மாதிரி வெத்தலையில் செய்யும் பொழுது வெற்றிகளை குவிக்கும் வெற்றிலை இல்லையா, அதனால் வெற்றிலையில் செய்யும் பொழுது ஒரு அபரிவிதமான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வீட்டிலும் கடை ஸ்தாபனத்திலும் ஏற்படும். அதனால் இதை வந்து வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. மதியம் 1லேருந்து 2 மணிக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் வீடு தொழிலில், உங்கள் வீட்லேயும் தொழிலையும் பணப்புழக்கம் அதிகமாகும், பண வரவு அதிகரிக்கும், வீண் விரயங்கள் தடுக்கப்படும். நிச்சயமாக நீங்கள் ஒரு செல்வாக்கான வாழ்க்கையை வாழ்வீங்க, கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அன்னையின் அருளோடு உங்கள் குடும்பத்தோட ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியோடும் செல்வாக்குடனும் சந்தோஷமாக வாழறதுக்கு அன்னையோட அருள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.